போற்றியோம் நமசிவாய அருள்மிகு அம்பலவான பெருமான் இன்னொருளாலும் சாந்தலிங்கப் பெருமான் தன்னருளாலும் குருவருளாலும் இன்றைய நாள் இனிய நாளாக அமையவும் எடுக்கும் செயல்கள் அனைத்திலேயும் வெற்றியும் நிறைவும் மகிழ்ச்சியும் திகழவும் இறையருடைய வேண்டியும் வேரூர் உதகை முதவை ஆதீனங்களிலும் தென்கை இலை சாலையிலும் நடைபெறும் காலை மாலை வழிபாடுகள் திருமறை முற்றோதல் தாண்டக விண்ணப்பம் அன்னம்பாளிப்பு ஆகியவற்றிலும் கடந்து குருவருளும் திருவருளும் பெற வேண்டியும் நிறைவு செய்கின்றோம் இன்று இலங்கையில் மட்டக்களப்பு திருச்செந்தூர் முருகன் கோயில் திருக்குட நீராட்டு திருநெறிய தெய்வ ஒன்றிய தமிழால் நான்கு கால வேள்விகளாக செய்யப்பெற்று திருக்குட நன்னீராட்டுப் பிரவிழா நடைபெறுகின்றது அதை நேரடியிலும் நேரடையிலும் நேரடியாகவும் கண்டு குருவர்களும் திருவர்களும் பெற வேண்டியும் நிறைவு செய்கின்றோம் கவா எனகத்திரடையப் போற்றி கையில மலையானே போற்றி போற்றி தங்கடனடி ஏனையும் தாங்குதல் என்கடன் பணி செய்து கிடப்பது இரண்டு கைகளையும் உச்சிக்கு மேலே குவித்து வணங்கிக் கொள்ளுகின்றோம் உள்ளங்கையை கண்கள் மேல் வைத்து உள்வாங்கிக் கொள்ளுகின்றோம் உடல் முழுவதும் வருடி வலது உள்ளங்கையை பார்த்து நிறைவு செய்கின்றோம் திரு சிற்றம்பலம்